சூப்பரான கலக்கல் பூரி ரெடிங்க. இது என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப சாப்பிட்டா எம்மியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு பூரி பண்ண போகிறாங்க. என்னோடய ஸ்டைலில் சூப்பராட்டு கலக்கல் பூரி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லோரும் தேய்ச்சி தான் பண்ணியிருப்பீங்க, கலக்கி பண்ணியிருக்க மாட்டேங்க பூரி. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாட்டு கலக்கி போட்டிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டு வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கங்க, சூப்பராக வரும். மாவு போட்டு நம்ம பிசைஞ்சு தேய்ச்சி கஷ்டப்பட்டு போ பூரி போடாண்டாம், நம்ம கலக்கி ஊற்றினாலே போதும், சூப்பராக கிடைக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. சின்ன கப்புக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை பவுல் ரவை எடுத்திருக்காங்க. இப்போ ரவையை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். பால் விட்டு ஊற வைக்கணுங்க. ரவை வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணுங்க. கோதுமை மாவு, மைதா மாவு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ரவை வந்து ஊறிடுச்சுங்க. பாலெல்லாம் வத்திருச்சு. நம்ம ஊற்றின பால். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரவையை கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவை ஆட் பண்ணணுங்க. ரவையை கூட கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே ஃபுல் பால்லையுமே அரைக்கலாம். அது இல்லாட்டி கொஞ்சம் மாவு சேர்க்கும்போது தண்ணி விட்டு அரைச்சிக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு ரவைக்கு வந்து பால் விட்டு அரைச்சிக்கிடலாம். இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு. இது கூட வந்து மைதா மாவு ஆட் பண்ணிடலாம், கோதுமை மாவும் ஆட் பண்ணிடலாம். ஒரு பவுலில் பிடிக்கலன்னா ரெண்டு பேச்சாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரைஞ்சதும் நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. ரெண்டு பேச்சாட்டுன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். ஒரு பேஜில் அரை பண்ணிட்டு ஒரு விஸ்கு வச்சு கரைச்சி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம சோடா எதுவுமே ஆட் பண்ணாண்டாங்க. சோடா போடாமலே நம்ம ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம் உப்பு. மாவுக்கு வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் காய வச்சாச்சுங்க. எண்ணெயில் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு தான் ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கோங்க. அல்ல டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்ததுன்னா டிஃபன் பாக்ஸ் மூடியில் ஊற்றலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ எண்ணெயில் ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் ஊற்றிக்கோங்க. கப்பில் இல்லாட்டி ஒரு டம்ளரில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கப்பில் ஊற்றி எடுத்துக்கோங்க. தட்டை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாங்க. நல்லா காயட்டும். தண்ணி இருக்கிறனால சுறுசுறுன்னு சத்தம் கேட்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. தட்டு வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயோடு எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக வடிக்கணும்னு இல்லை, கொஞ்சம் எண்ணெயோடு எடுத்துகிட்டு நம்ம அதில் ஊற்றி விடணும். நல்லா வேகட்டும். ஒரு சைடு வந்துருச்சுங்க, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்லா உப்பியும் வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ உப்பெல்லாம் இருக்குது பாருங்கள் பூரி வந்து. இப்போ அடுத்தது இன்னொன்று ஊற்றிக்கலாம். பிகினிஸ் கூட இந்த மாதிரி ஊற்றிடலாங்க. நல்லா உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் சிம்லேயே வச்சுக்கணுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும்.
ஈஸியாட்டு பூரி எப்படி பண்ணுறதுன்னு ட்ரை பண்ணியாச்சுங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடியவும் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து இப்படி வடிகட்டிக்கங்க. வடிகட்டிட்டு நம்ம மாவு ஊற்றணுங்க. தட்டு வந்து ஹீட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. எந்த தட்டுனாலும் ஊற்றலாம். நீங்கள் சின்ன கறி தட்டு இருந்தனாலும் கறி தட்டில் ஊற்றுங்க. நான் கறி தட்டில் தான் ஊற்றிருக்கேன். அப்புறமாட்டு வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தாலும் அதுலேயும் ஊற்றிடலாம். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. லேசாக ஆட்டி விடுங்க, தட்டிலேருந்து கிளம்பி மேலே வந்துடுங்க. ஈஸியான முறையில் பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி உப்பி வருது பாருங்கள். நல்லா வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்துருச்சுங்க, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்லா உப்பியும் வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ உப்பலாக இருக்குது பாருங்கள் பூரி வந்து. எம்மி எம்மி பூரி ரெடிங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிட்டதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்காங்க. பொட்டுக்கடலை மல்லித்தழைலாம் போட்டு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சூப்பராட்டு பூரி எவ்வளோ உப்பலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பூரி வந்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான கலக்கல் பூரி ரெடிங்க. இது என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப சாஃப்டாக எம்மியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.